தேவலோகத்தில் அழகிய அப்சரைகளில் முதன்மையானவள்தான் ரம்பா. அவளது நடனம், இசை, முக அழகு எல்லாம் தெய்வங்களையும் மானிடர்களையும் மயக்கக்கூடியவை. அவள் குபேரனின் மகன் நளகூபரனை மணந்தாள். ஒருமுறை இலங்கையின் அரசன் இராவணன் தேவலோகத்திற்குச் சென்று ரம்பாவை கண்டான். அவளைக் கண்டதும் காதல் நோயை ஏற்பட்டது. அவனது காதலை வெளிப்படுத்தினான். அதற்கு அவள், நான் உங்கள் சகோதரனுடைய மகனின் மனைவி, அவர் உங்களுக்கும் மகன்தானே என்று கூறினாள். அதற்கு இராவணன் பதில் எதுவும் சொல்லவில்லை. அவளது அழகில் மயங்கிய இராவணன் அவளை வலுக்கட்டாயமாக அணுக முயன்றான். அவள் இராவணனை தடுத்தும் முடியவில்லை. அவளை பலவந்தமாக அணுகினான். ரம்பா நடந்தவற்றை தன் கணவரிடம் கூறினாள், கண்களில் கண்ணீருடன். இதை அறிந்த நளகுபரன் கடும் கோபமடைந்தான். உடனே இராவணனை நோக்கி சாபமிட்டான். ஓ ராவணா, நீ எந்த பெண்ணையும் அவளின் சம்மதமின்றி வலுக்கட்டாயமாகத் தொட முயன்றால் உடனே உன் தலையே வெடித்து சிதறிப் போகும். அந்த சாபம் காரணமாகவே பின்னர் இராவணன் சீதையை கடத்திக் கொண்டு வந்தபோதும் அவளை வலுக்கட்டாயமாகத் தொட தைரியம் செய்யவில்லை. சீதை அசோகவனத்தில் இருந்தபோது சாபத்தின் பயத்தால் இராவணன் அவளை தொட முடியவில்லை.